Hello friends, welcome to my channel. இப்போ உங்களுக்கு என்ன காமிக்கிறேன்னா, பீர்க்கங்காய் தோலில் சட்னி செய்கிறது எப்படின்னு காமிக்க போகிறேன். அதுக்குரியது தான் வாங்க. சட்டி போட்டிருக்கேன். அதில் காஞ்ச மிளகா ஒரு 5-6 போட்டிருக்கேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூன் அதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கொஞ்சம் வறுபடணும். இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம், 2-3 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வறுபட்டோன்னே வெங்காயம் பூண்டையும் போடணும். இந்த ஸ்டேஜில் வெங்காயம் பூண்டை போட்டுக்கணும். அதையும் கொஞ்சம் நேரம், கொஞ்சம் புளி, இதையும் கொஞ்சம் 2 நிமிஷம் வதக்கிக்கிறேன். இந்த இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது பீர்க்கங்காய் தோல் முதல்லலாம் வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருப்பேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நாள் பார்த்தா அந்த பீர்க்கங்காய் தோலை எடுத்து வச்சு சட்னி அரைக்கிறது. கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் அதையும் லேசாக வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இது அப்படியே ஒரு தட்டில் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அப்புறமா தோலை போட்டு வதக்கணும். அப்படியே எடுத்து கொட்டிக்கிறேன்.
சுத்தமாக வலிச்சு எடுத்தாச்சு. அது கொஞ்சோண்டு எண்ணெயும் ஊற்றிக்கிறேன். இது நல்லெண்ணெய் தான். இப்போ இந்த பீர்க்கங்காய் தோலை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். அந்த தோல் சீவுறதில் எடுத்தோம்னா அந்த வெறும் தோல் மாத்திரம் வரும். நான் அந்த இது இல்லாமல் அந்த கத்தியிலே இப்படி இது பண்ணதுனால கொஞ்சம் அப்படியே இப்படி சதையோடு இருக்குது. ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். இப்போ இதையும் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. அதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சாச்சு. இதை இட்லிக்கு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.